இன்னொரு சகோதரி கம்பலில இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, கணவனின் பணத்தை அவரிடமிருந்து அனுமதி பெற்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? ஹலாலான செலவுகளுக்கு அல்லது தர்மம் செய்ய அந்த பணத்தை பயன்படுத்த உரிமை இருக்கிறதா? அப்படி அனுமதி இல்லாமல் எடுத்துக்கொண்டால் ஹராமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? ஒரு மனைவி கணவனின் பணத்தை அவரிடமிருந்து அனுமதி இல்லாமல் பெற்றுக்கொள்ளலாமா, பயன்படுத்தி கொள்ளலாமா, தர்மம் செய்யலாமான்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்தில் ஒரு அடிப்படையை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஒரு சொத்து இருந்தால் அந்த சொத்துக்கு யார் உரிமையாளரோ அவர்தான் அந்த சொத்தை செலவழிக்கலாம். இன்னொருத்தர் செலவழிப்பதாக இருந்தால், இன்னொருவர் அந்த சொத்தை அனுபவிப்பதாக இருந்தால், அது யாராக இருந்தாலும் அனுமதி பெற வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான ஒரு சட்டமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அலா, அறிந்து கொள்ளுங்கள் மக்களே, வலா யஹில்லு லி இம்ரிஇன், ஒரு மனிதனுக்கு அனுமதி கிடையாது, மிம் மாலி அஹீஹி ஷைஉன், தன் சகோதரனின் சொத்தில் கூட ஒன்றுக்கும் அவனுக்கு அனுமதி கிடையாது, இல்லா பிதீபி நஃப்ஸி மின்ஹு, அவனாக மனம் விரும்பி அனுமதி அளித்தாலே தவிர என்று உடன் பிறந்த ஒரு சகோதரனுடைய சொத்துக்கு கூட ஒருவனுக்கு அதை அவனுடைய அனுமதி இல்லாமல், சொத்துக்கு சொந்தக்காரனின் அனுமதி இல்லாமல் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, இதை அம்ர் இப்னு யத்ரிபி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவர் அறிவிக்கிறார்கள். இது அஹ்மதுல 20170வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியிலே ஒருவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அரஐத இன் லகீது கனம இப்னு அம்மி, என்னுடைய தந்தை வழி மாமனார் அவருடைய மகனுடைய ஒரு ஆட்டை நான் எங்கேயாவது கண்டால் அதை நான் பெற்றுக்கொள்ளலாமா, அறுத்து சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கிறான். கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முடியாது. உங்களுடைய உறவுக்காரருடைய ஒரு சொத்தா இருந்தாலும் அவருடைய அனுமதி இல்லாமல் நீங்க அதை பயன்படுத்த முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக நாங்க பார்க்கிறோம். அப்போ ஒருத்தருடைய சொத்துக்கு யாரு சொந்தக்காரனா இருக்கிறாரோ அவர்தான் அதை அனுபவிக்கணும், அவர்தான் யாருடைய பெர்மிஷன் இல்லாம அதை பயன்படுத்துவார். பிறர் ஒருவருடைய சொத்தை பயன்படுத்துறதா இருந்தா, அனுபவிப்பதாக இருந்தா கண்டிப்பாக சொத்தின் உரிமையாளரிடம் அனுமதி பெற வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான சட்டம். ஏன்னா ஒரு சொத்தை இன்னொருவர் பயன்படுத்துவது அந்த சொத்தின் உரிமையாளரின் ரிலன் நஃப்ஸ், அவருடைய மன திருப்தியுடன் அவர் அதை அங்கீகரித்தால் தான் பயன்படுத்த முடியும் என்பது நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இதுல ஒரு விதிவிலக்கு இருக்குது. என்ன விதிவிலக்குன்னு கேட்டா, ஒரு குடும்ப தலைவர் அந்த குடும்பத்தை பராமரிக்கிறதுக்காக செலவழிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறார். அவர் தான் குடும்பத்துல செலவு விஷயங்களை பார்க்கணும். அப்படி செலவினங்களை பார்க்கும்போது மனைவிக்கும் பிள்ளைக்கும் தேவையான செலவுகளுக்கு போதிய அளவிலான பொருளாதாரத்தை ஒரு குடும்ப தலைவன் கொடுக்காவிட்டால் அந்த நேரத்துல அந்த குடும்பத்தினுடைய செலவுக்காக வேண்டி, மனைவியின் செலவுக்காக வேண்டி, பிள்ளைகளின் செலவுகளுக்காக வேண்டி குறிப்பிட்ட ஒரு தொகையை கணவனின் அனுமதி இல்லாமலே பெற்றுக்கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்து இருக்கிறார்கள். எப்படி அனுமதித்து இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு செய்தி வருது. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, காலத் ஹிந்துன் உம்மு முஆவியத, முஆவியாவுடைய தாயார் ஹிந்து அவர்கள் லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்விடம் கூறுகிறார்கள், இன்ன அபா சுஃபியான, இந்த அபூ சுஃபியான் இருக்கிறார்களே, ரஜுலுன் சஹீஹுன், அவர் ஒரு கருமித்தனமான கஞ்சராக இருக்கிறார். ஃபஹல் அலைஹ ஜுனாஹுன் அன் ஆஹுத மிம் மாலிஹி சிர்ரன், அவருடைய சொத்திலிருந்து நான் அவருக்கு தெரியாம ரகசியமாக எதையாவது எடுத்துக்கொண்டால் அது எனக்கு குற்றமாக ஆகுமா என்று கேட்ட நேரத்துல ரசூலா சொல்றாங்க, கால ஹுதி அந்தி வபனூகி மா யக்ஃபீகி பில் மஅரூஃபி, பரவாயில்லை எடுத்துக்கோங்க, உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் எது தேவையான அளவு இருக்குதோ அந்த தேவையான அளவுக்குரியதை நியாயமான முறையில் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில 2211வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு கணவர் குடும்பத்துக்கு தேவையானதை கொடுக்கலன்னு சொன்னா அப்ப அந்த கணவருக்கு தெரியாம கூட அந்த குடும்பத்தை கண்டினியூவா மெயின்டைன் பண்ணிட்டு போகணுமா இல்லையா? குடும்பத்துல செலவுகளை ரன் பண்ணணுமா இல்லையா? அதுக்கு தேவையான தொகையை கணவன் பாக்கெட்ல இருந்து நைஸா உருவிடலாம் என்றது விளங்குது. ஆனா அதை உருவும் போது எப்படி உருவணும்? மொத்தமா உருவிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மா யக்ஃபீகி பில் மஅரூஃபி, உனக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் தேவைப்படுறது போதுமானதை பில் மஅரூஃபி, நியாயமான முறையில் எடுத்துக்கொள். அந்த நியாயமான முறையில் எடுக்கணுமே தவிர கணவன் காசுல கணவனுக்கு தெரியாமல் பெற்றுக்கொள்ளலாம் என்ற பேர்ல அவன் மொத்த பாக்கெட்டையும் சுத்தம் செய்யற வேலையை ஒரு மனைவி செய்யக்கூடாது என்பதை நாங்கள் இதிலிருந்து விளங்கிக் கொள்றோம். அதே நேரத்துல இந்த கணவனுடைய சொத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்ன உடனே சில பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவங்களோட குடும்பத்தாருக்கும் தேவையான அளவை கணவன் சொத்திலிருந்து எடுத்து கொடுக்கலாம் என்று நினைக்கிறாங்க. அப்படி நினைக்க கூடாது. கணவன் சொத்திலிருந்து எடுக்கிறேன்னா தன்னுடைய குடும்பத்துக்கு, கணவனுடைய குடும்பத்துக்கு, கணவனுக்கு மனைவியாக இருக்கக்கூடியவரும் அந்த ரெண்டு பேருக்கும் குழந்தைகளாக இருக்கக்கூடியவரும் இவங்களுக்காகத்தான் எடுக்கலாமே தவிர இந்த மனைவியின் தாய் தந்தைக்காக, பெற்றோர்களுக்காக, மனைவியின் சகோதர சகோதரிகளுக்காக, இவங்களுக்காக எல்லாம் எடுத்துக்கொள்ள இயலாது. அது மார்க்கம் வரையற போட்டிருக்குது. இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு தன்னை தாண்டி தன்னுடைய குடும்பத்தவருக்கும், மனைவியை தாண்டி மனைவியின் குடும்பத்தவருக்கும் செலவழிக்கணும் என்ற ஒரு நிலை வந்தால் அதை கண்டிப்பாக கணவனுடைய அனுமதியை பெற்றுதான் அவர்கள் செலவழிக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாங்கள் மேலதிகமாக புரிந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் அந்த சகோதரி என்ன கேட்கிறாங்க, கணவன் காசிலிருந்து எடுத்து நான் அவருக்கு தெரியாமல் காசை எடுத்துக்கொண்டு சொத்தை எடுத்துக்கொண்டு தர்மம் செய்யலாமா, நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கலாமா என்று கேட்கிறாங்க. இது சம்பந்தமாக நேரடியாக ஒரு ஹதீஸ் வருது. சஹீஹுல் புகாரில 5360வது செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இதா அன்ஃபகத்தில் மர்அத்து, ஒரு பெண் செலவழிப்பதாக இருந்தால் எங்கிருந்து, மின் கசிபி ஜௌஜிஹா, தன் கணவனின் சம்பாத்தியத்திலிருந்து செலவழிப்பதாக இருந்தால், அந்த கைரி அம்ரிஹி, அவருடைய அனுமதி இல்லாமல் செலவழிப்பதாக இருந்தால், ஃபலஹு நிஸ்ஃபு அஜ்ரிஹி, அவருக்கு அந்த கூலியிலே பாதி கிடைத்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஒரு செய்தி வருது. அப்ப ஒரு மனைவி கணவனுடைய சொத்திலிருந்து கணவனுக்கு தெரியாம தர்மம் செய்வதாக இருந்தா அந்த மனைவிக்கு தர்மம் செஞ்ச நன்மையும் கிடைக்கும், கணவனுக்கும் தர்மம் செய்ததுல பாதி அளவு நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற இந்த செய்தியிலிருந்து மனைவி கணவனுக்கு தெரியாமல் தான தர்மங்கள் செய்வதற்காக கூட கணவனுடைய சொத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். ஆனாலும் இதுலையும் கணவனுக்கு தெரியாம கணவன் மொத்த சொத்தையும் எடுத்து தர்மம் செய்யலாமா என்று கேட்டால் அப்படி செய்ய முடியாது. மார்க்கம் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் என்றால் ஒரு மனசாட்சி அடிப்படையில நடைமுறை சாத்தியத்தை எல்லாம் அடிப்படையாக வைத்துதான் சொல்லும். ரசூலுல்லாஹ் இதை அனுமதிக்கிறாங்கன்னு சொன்னா எப்படி அனுமதிக்கிறாங்க? கணவனுக்கு தெரியாம தர்மம் பண்ண போறேன் என்ற பேர்ல கணவன் சொத்துல இருக்கிற பெருவாரியான ஒரு தொகையை எடுத்து தன்னுடைய தாய்க்கு தர்மம் செய்தால், தன்னுடைய சகோதரனுக்கு தர்மம் செய்தால், தன்னுடைய ஏனைய குடும்பத்தவர்கள் யாருக்காவது தர்மம் செய்தால் அது இஸ்லாம் தடுக்கல் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த சம்பாத்தியத்திலிருந்து செலவழிப்பது என்பது, தர்மம் செய்வது என்பது எப்படி அமையணும் என்பதை விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் இன்னொரு செய்தி பதிவு செய்யப்படுது. சஹீஹுல் புகாரியிலே 1441வது செய்தியா வருது. இதா அன்ஃபகத்தில் மர்அத்து, இதை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு பெண் செலவழிப்பதாக இருந்தால் மின் தஆமி பைத்திஹா, தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உணவிலிருந்து, உணவுப் பொருட்களிலிருந்து செலவழிப்பதாக இருந்தால், கைர முஃப்சிதத்தின், அதை வீணாக்காம ஃபசாத் இல்லாமல் செலவழிப்பதாக இருந்தால் ஃபலஹா அஜ்ருஹா, அவளுக்கு அதற்கான கூலி கிடைக்கும். வலி ஜௌஜி பிமக்தஸப, அதே போன்று அதை சம்பாதிச்ச காரணத்தினால் அவருடைய கணவனுக்கும் கூலி கிடைக்கும். வலில் ஹாசினி மிஸ்லு தாலிக, அதுபோல் யாரு ட்ரெஸரா இருக்கிறாரோ, காசாளரா இருக்கிறாரோ அவருக்கும் கூலி கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப இதுல என்ன விளங்குது? வீட்டில் இருக்கிற உணவு அது வீணா போகாமல் இருப்பதற்காக வேண்டி கணவன் சம்பாத்தியத்திலிருந்து சமைக்கப்பட்ட ஒரு உணவு வீணா போயிடக்கூடாது என்பதற்காக கணவன் அனுமதியை பெற்றுக்கொண்டுதான் அதை செலவழிக்கணும் என்றது இல்லை. அதை யாருக்காவது ஒருத்தருக்கு தர்மம் செய்யலாம், யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பிட கொடுக்கலாம். இப்படி தர்மம் செய்தால் அது கூலி கிடைக்கக்கூடிய ஒரு காரியமாக அமையுது. கணவனுக்கும் கூலி கிடைக்குது, அதை செலவழிச்ச மனைவிக்கும் கூலி கிடைக்குது, யாராவது அந்த காசு விஷயத்துக்கு பொறுப்பாளராக இருந்தா அவருக்கும் கூலி கிடைக்குதுன்றாங்க ரசூலுல்லாஹ். அப்போ ஒட்டுமொத்த சொத்தையும் எடுத்து யாருக்கும் தர்மம் செய்யறது என்றது இல்லை. கணவன் சம்பாத்தியத்திலிருந்து எதுவும் வீணாகி போகாமல் இருப்பதற்காக வேண்டி அதை சேமிச்சு அதை யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுக்கறதா இருந்தா ஒரு அளவு கணவன் சொத்தை பாதிக்காத விதத்துல, கணவன் சொத்தை வீணா போக கூடாதுன்றதுக்காக தான் தர்மமே செய்ய சொல்றாங்க. அப்ப வீணாக்குறதுக்காகவே தர்மம் செய்யலாமா? செய்ய முடியாது. அப்ப இதை கவனத்தில் கொண்டு கணவனுடைய சொத்தில் அவருக்கு விளங்காத விதத்தில், அவருக்கு தெரியாமல் ரகசியமாக அவருடைய அனுமதி இல்லாமல் செலவழிப்பதாக இருந்தா ஓரளவு அவருடைய சொத்திலிருந்து தர்மம் செய்யலாம் என்றது விளங்குதே தவிர, குறிப்பாக உணவுப் பொருட்கள், சமைத்த உணவுகளில் மீதமுள்ளவைகள் அதெல்லாம் தர்மம் செய்வதற்கு கணவனிடம் அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது இல்லை என்பதனால் இஸ்லாமிய மார்க்கம் அனுமதி தந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இதை புரிந்து கொண்டு அந்த கணவன் அனுமதி இல்லாம செலவழிக்கணுமே தவிர, கணவன் சொத்தை ஆட்டைய போன்ற நோக்கத்துல தர்மம் என்ற பேர்ல தன்னுடைய குடும்பத்துக்கு கணவன் சொத்தை தெரியாம களவெடுத்து கொடுக்கிற வேலையை யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, பார்த்துடக்கூடாது. அப்படி தன்னை தாண்டி தன்னுடைய குடும்பத்துக்கு தன்னை தனக்கு வேண்டியவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால், ஒரு அளவு தாண்டி போறதாக இருந்தா கண்டிப்பாக கணவனுடைய அனுமதியை பெற்றுதான் அதை செலவழிக்க வேண்டும் என்பதும் இந்த செய்திகளிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம்.